எதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா உறவுகள் விஷயத்தில், ரிலேஷன்ஷிப் விஷயத்தில், அது குடும்பமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கவங்களோட கூட விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு வருஷமாக இருக்கும். ஒரு பூ வியாபாரம், பழம் வியாபாரம், ஒரு காய்கறி வியாபாரம், மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, ஒரு டிஃபன் சென்டர், ஒரு டீ கடை, ஒரு ஜூஸ் ஷாப், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வருஷமாக அமையும். நீங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய ஃபுட் ஹேபிட் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருஷமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய டிசீஸ் வர்றதுக்கு காரணமே நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான். ஸோ அதை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும், ரெக்டிஃபை பண்ணிக்கணும். பொருளாதாரம் சம்மந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிங்க. பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், இல்லை புதுசாக ஒரு ஒரு பொருள் வாங்கணும், இதுக்காக லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சில திருப்பங்கள் நடக்கும். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். புத்தாண்டு ராசிபலன் நிகழ்ச்சியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. மேஷ ராசி முதல் மீனராசி வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனை இந்த நிகழ்ச்சியிலே பார்க்கலாம். கன்னி ராசியிலே பிறந்த உத்தர நட்சத்திரம் முதலாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பாதம் ஒன்று இரண்டிலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை இப்பொழுது பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பொது பலனை பார்க்கலாம். நீங்கள் போராடி ஜெயிக்க பிறந்தவர்கள். வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் அதை சமாளித்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான விஷயங்களை கரெக்டாக பண்ணிடுவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சில திருப்பங்கள் நடக்கும். ஆனால் சில விஷயங்களுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் போராட வேண்டி இருக்கும். அது உங்களுக்கு புதுசு கிடையாது, ஏற்கனவே உங்களுக்கு பழகின விஷயம்தான். இந்த வருஷம் மாணவர்களை பொறுத்தவரையிலே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக சில பேர் எய்ம் வச்சுருப்பீங்க, நான் இந்த கோர்ஸ் படிக்கணும், இந்த காலேஜ், இந்த யூனிவர்சிட்டி, இல்லை டீம் யூனிவர்சிட்டியில் படிக்கணும், இந்த ஊரில் போய் படிக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் கடுமையாக போராட வேண்டியிருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஆட்டோமொபைல், மொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான ஒரு வருஷமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா இந்த வருஷம் எப்படிப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மெக்கானிக்கல் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்கள், civil engineer, structural engineer, interior designer சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ப்ரோக்ரஸையும் திருப்பத்தையும் தரக்கூடிய வருஷமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே வீட்டில் சில பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. ஆண்களை பொறுத்தவரையிலே ஆஃபீஸ் ப்ரெஷர் நிறைய இருக்கும், ஆனால் அதை எப்படியோ சமாளித்து அடுத்த லெவலுக்கு வந்துடுவீங்க. இந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போகணும், இல்லை கேரியர் ஷிஃப்ட் பண்ணணும், உங்கள் ப்ரொஃபஷனையே ஷிஃப்ட் பண்ணணும் கூட சில பேருக்கு மனசில் தோணும். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கேஸ்ட்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் திருப்தியை தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சமூக சேவையிலே நாட்டம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் நினைத்ததை சாதிப்பீர்கள். யாரை பிடிச்சா எந்த வேலை நடக்குங்கிறத கரெக்டாக இந்த வருஷம் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி சினிமா, சின்னத்திரை கலைஞர்கள், இசை கலைஞர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக இந்த வருஷம் இருக்கும். விவசாயிகளுக்கு நன்மையை தரக்கூடிய வருஷமாக இருக்கும். இந்த வருஷம் நீங்கள் அனுகூலமான பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த வருஷம் நீங்கள் போராடி ஜெயிக்க வாழ்த்துக்கள். ஹஸ்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை இப்பொழுது பார்க்கலாம். ஹஸ்த நட்சத்திரம் புத்தி கூர்மையான ஒரு நட்சத்திரம். நான் இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு நட்சத்திரம் வந்து இந்த ஹஸ்த நட்சத்திரம். சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்கன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் இப்படித்தான் நான் வாழணும்னு அப்படின்னு பிளான் பண்ணி வாழ்வீங்க. யாருக்காகவும் எதையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்களை விட்டு கொடுப்பீங்க, ஆனால் எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கும், இப்படித்தான் நம்ம லைஃப்பை கொண்டு போகணும் அப்படிங்கிறத சாதித்து விட்டுவிட்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தோம்னா பொருளாதார விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான வருஷமாக இருக்கும். எதில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா உறவுகள் விஷயத்தில், ரிலேஷன்ஷிப் விஷயத்தில், அது குடும்பமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கவங்களோட கூட விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு வருஷமாக இருக்கும். விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு பழமொழி இருக்குது. அதுக்காக எல்லாத்தையும் நம்ம விட்டு கொடுத்து போக முடியாது. விட்டு கொடுத்து போக வேண்டியவங்கள்ட்ட போகணும்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கலைஞர்களுக்கு அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ஐடி சம்பந்தமான, கம்ப்யூட்டர் ஹார்ட்வேர் சம்பந்தமான, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தமான, டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் யாருக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்னா, சாதாரணமாக அன்னைக்கு அன்னைக்கு நமக்கு டெய்லி நீட்ஸை, டெய்லி தேவையை பூர்த்தி செய்கின்ற ஒரு பூ வியாபாரம், பழம் வியாபாரம், ஒரு காய்கறி வியாபாரம், மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, ஒரு டிஃபன் சென்டர், ஒரு டீ கடை, ஒரு ஜூஸ் ஷாப், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வருஷமாக அமையும். பல கஷ்டங்களுக்கு மத்தியில் நீங்கள் அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் தாண்டி ஜெயித்து காட்டுவீர்கள். யார் உங்களை பார்த்து கேலி செஞ்சாங்களோ இல்லை உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்களோ அவங்களே தானாக விலகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஒரு அற்புதமான ஒரு வருஷமாக இருக்கும். காதல் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கல்யாணம் விஷயங்களில், வரன்கள் விஷயத்தில் அவசரம் கூடாது. ஒரு கல்யாண விஷயம் ஏதாவது தள்ளி போச்சுன்னா நல்லதுக்குன்னு எடுத்துங்க, பாசிட்டிவாக இருங்க, பி பாசிட்டிவ். அப்புறம் நாம் யோசிப்போம் இது நல்லதுக்கு தான் நடந்தது அப்படின்னு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு, குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் அனுகூலமான வருஷமாக இருக்கும். இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக அமைய நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் பிரவுன். இந்த வருஷம் வீறு நடை போட வாழ்த்துக்கள். சித்திரை நட்சத்திரம் பாதம் ஒன்று இரண்டில் பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷ நட்சத்திர பலனை இப்பொழுது பார்க்கலாம். இந்த வருஷம் பார்த்தோம்னா உங்களுக்கு சில விஷயங்களில் இழுபறி நிலைமை இருந்தாலும் கடைசியில் வெற்றியை தரக்கூடிய வருஷமாக இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல முடிவை எடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். நீங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய ஃபுட் ஹேபிட் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருஷமாக இருக்கும். இன்றைக்கி நிறைய டிசீஸ் வர்றதுக்கு காரணமே நம்மளுடைய ஃபுட் ஹேபிட் தான். ஸோ அதை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும், ரெக்டிஃபை பண்ணிக்கணும். இந்த வருஷம் ஜாப் அல்லது ப்ரொஃபஷனில் யாருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா ஹெல்த் கேர் செக்டாரில் இருப்பவர்களுக்கு, ஒரு டாக்டராக, சர்ஜனாக, நர்ஸாக பணிபுரிபவர்கள், மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், அதே மாதிரி இயற்கை மருத்துவம் செய்பவர்கள், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோ, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்க, ஃபிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான வருஷமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா இந்த வருஷம் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் கம்பெனி நடத்துபவர்கள், travels and tours, beauty parlour, saloon, tattoo centre இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய வருஷமாக இருக்கும்.
காதல் விஷயம் வெற்றி உங்களுக்கு. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை தரக்கூடிய வருஷமாக இருக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சி இருக்கும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ப்ராப்பராக பிளான் பண்ணிக்கிங்க. பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், இல்லை புதுசாக ஒரு ஒரு பொருள் வாங்கணும், இதுக்காக லோன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணிக்கோங்க. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். கேரியர் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் உங்களுடைய நாலேஜை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிங்க, ஸ்கில்ஸ் அப்கிரேட் பண்ணிக்கிங்க. மாணவர்கள் இன்றைக்கி என்ன ட்ரெண்டோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை தயார்படுத்திக்கணும். அது ஏஐயாக இருக்கலாம், டேட்டா சயின்ஸாக இருக்கலாம், எம்எல்ஆ இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், சைபர் செக்யூரிட்டியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து நம்மளை தயார்படுத்தினா தான் நம்ம இண்டஸ்ட்ரி ரெடி ஸ்டூடெண்ட்ஸாக இருப்போம். அதே மாதிரி டீச்சிங் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சில சவால்கள் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. விவசாயிகளுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். சொத்து வாங்குறது விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. அரசாங்கம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முதல் ஆறு மாசத்துல சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் ஜெயம் உங்களுக்கே, வெற்றி உங்களுக்கே. இந்த வருஷம் நீங்கள் சிறப்பான பலனை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி. இதுவரை கன்னி ராசியிலே பிறந்த உத்தர நட்சத்திரம் முதலாம் பாதம், ஹஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே பாதம் ஒன்று இரண்டிலே பிறந்தவர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நட்சத்திர பலனை பார்த்தோம். இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலனை பார்த்தோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.